பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இந்த ஒரு 10-20 நாளுக்குள்ள தென்னை மரங்களை வெள்ளை ஈக்கள் அதிகமாக தாக்க துவங்கி இருக்கு. இது என்ன பண்ணுது அப்படின்னா, தென்னை மரங்களினுடைய அடிப்பகுதியில் ஓலையில் கோந்துட்டு அதனுடைய சாறுகளெல்லாம் உரிய ஆரம்பிக்குது. அப்படி உரியும் போது அந்த ஓலையில் இருக்கிற பச்சையமெல்லாம் ஈர்க்கப்படுறதுனால அடுத்து ஒளிச்சேர்க்கை பண்ண விடாமல் தடுக்கிறதுனால விளைச்சல் குறையிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முதல் பாயிண்ட் நான் என்ன சொல்றேன்னா, அடிப்பகுதியில் இருந்துட்டு சாறுகளை எல்லாம் உரியும், அதனுடைய கழிவுகளை அடுத்த கீழே இருக்கிற இலைகளுடைய மேல் பகுதியில் அப்படியே விட்டுட்டே வர்றதுனால அந்த திரவங்கள் ஒரு இனிப்பு சுவை இருக்கிறதுனால அது மேலே ஒரு பூஞ்சானங்கள் மாதிரி படிய ஆரம்பிக்கும். கரு கரு கருன்னு இலையினுடைய மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும். அடிப்பகுதியிலையும் சாறுகளை உரியுது, இலையினுடைய மேல் பகுதியிலையும் இந்த சூட்டி மோல்ட் அப்படிங்கிற பூஞ்சானங்கள் மேலே பரவி விடுறதுனால ஒளிச்சேர்க்கை பண்ணாமல் இந்த மரங்கள் ரொம்ப தடுமாற்றமாக இருக்குது. இந்த வெள்ளை ஈக்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா, 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி வெட்டிசீலியம் லக்கானியை கலந்து இலையினுடைய அடிப்பகுதியில் அடிக்கணும். காலையில் அல்லது சாயந்தரமாக. சின்ன மரங்களாக இருந்தால் நம்ம பவர் ஸ்ப்ரேயர் போட்டு அடிச்சுக்கலாம். அதை விட பெரிய மரங்களாக இருக்கிற பட்சத்தில் ஒரு குச்சியை கட்டி அடிப்பகுதியில் நீங்கள் அடித்து விடணும். காலையில் அல்லது சாயந்தரமாக 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி வெட்டிசீலியத்தை கலந்து அடிச்சிங்கன்னா அந்த அடிப்பகுதியில் ஒட்டிட்டு இருக்கிற வெள்ளை ஈக்கள் எல்லாம் 2-1 நாளில் காணாமல் இறந்து போயிடும். ஒன்று. ரெண்டாவது, மேல்புறத்தில் இந்த பூஞ்சானங்கள் கருப்பாக படிஞ்சிருக்கும். அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னா, ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 3 லிட்டர் மைதா மாவை நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச மைதா மாவு கரைசலை ஒரு 100 லிட்டர் தண்ணியில் அப்படியே டைலூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை காலையில் சரியாக வெயில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த 100 லிட்டர் தண்ணியும் இலைகளினுடைய மேல் பரப்பில் அடித்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மைதா மாவு கரைசல் போய் அந்த பூஞ்சானத்து மேலே ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒட்ட ஆரம்பித்து அப்படியே பிடிப்பாக இருக்கும். அடுத்து 12 மணி 1 மணி வெயில் வரும்போது அந்த பூஞ்சானத்தோடு சேர்ந்து இந்த மைதா மாவு இழுத்துட்டு வந்துருச்சு அப்படின்னா இந்த இலைகள் சுத்தமாக மறுபடியும் பச்சை நிறத்துக்கு மாறி மறுபடியும் உணவு தயாரிக்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இந்த கரைசலை 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி வெட்டிச்சீலியம் லக்கானியை அடிப்பகுதியில் அடிக்குவோணும். அடுத்து இந்த மைதா மாவு கரைசலை வெயில் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி மேல் பகுதியில் தெளித்து விட்டீங்க அப்படின்னா இந்த மேலே இருக்கிற கருப்பெல்லாம் உறிஞ்சி சுத்தமாயிரும். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த வெள்ளை ஈக்களை நம்ம முழுமையாக கட்டுப்படுத்தி உங்கள் மரத்தை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.